அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். கார மீன் வந்து அவியல் வைக்க போகிறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு நகர மீன் வாங்கியிருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து மிளகாயை சுட்டு அதில் வந்து புளி ஊற்றி அதை குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து பொரிச்சிடலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து 2-3 கடுகு போட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வந்து கருகணுங்கிற ஸ்டேஜ் தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வரமிளகான்னு சொல்லுவாங்கல்ல, காஞ்ச மிளகா, அது வந்து போடலை. ஏன்னா இதில் வந்து மிளகாய்த்தூள் அப்புறம் மஞ்சத்தூள் ரெண்டும் போடுறேன். டர்மரிக் பவுட்ரு, சில்லி பவுட்ரு ரெண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா அவியல் குழம்பு இதை வந்து நான் முழுசாக ஒன்றும் எடுக்கலை, சும்மா வந்து குழம்பு வச்சதை மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் வைக்கிறது. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கணும். ஏன்னா காரல் மீனை பொறுத்த வரைக்கும் உடஞ்சிரும் சீக்கிரம். அதனால் நம்ம எப்போவுமே நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தான் அதை சேர்த்துக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சனால தான் நான் மீனை சேர்த்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் லெமனில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதையும் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சிலவங்க புளியை வந்து அப்படியே உருண்டையாக உருட்டி அதில் ஓரமாக போடுவாங்க. எனக்கு என்னமோ அது போட்டு அது புளிக்குழம்பு மாதிரியே தெரியுது. மற்றபடி அது சில நேரத்தில் கலண்டுருமா, எனக்கு அதனால் அந்த மாதிரி போடுறது பிடிக்காது. அதனால் நான் எப்போவுமே நான் லெமன் தான் சேர்ப்பேன். அதே மாதிரி லெமன் சேர்த்துக்குங்க நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா. இதோடைய இந்த குழம்பு வைக்கிற வீடியோ வேணால் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நல்லா குழம்பும் கொதிச்சிருச்சு, மீன் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து லெமனை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறது பார்த்திங்கன்னா இது நான்ஸ்டிக் தவாவில் சிம்மில் வச்சு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது. நான்ஸ்டிக் தவாவில் பண்ணால் தான் இது சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் நம்மளுக்கு மொறு மொறுன்னு வேணும்னு சொன்னால் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும்ல, பொரிக்கஞ்சட்டின்னு சொல்லுவாங்கல்ல, என்னென்னு சொல்கிறது தெரில, பழங்காலத்தில் உள்ள இது வச்சுருப்பாங்கல்ல, அந்த இதில் பண்ணினோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்மளுக்கு சாஃப்டாக வேணும்னா நம்ம நான்ஸ்டிக் தவாவில் பண்ணிக்கலாம். சரிப்பா, லெமன் ஊற்றினோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டேன். லேசாக சிம்மில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு லேசாக ஒரு சின்ன கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து மீன் ஃப்ரை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ பொரிக்க போகிறேன். தோசைக்கல்லை வந்து வச்சு நான் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியமில் வச்சுக்கிட்டேன். நல்லா கல் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்குங்க. அப்போ தான் மீன் ஒன்று ஒன்று ஒட்டி உடையாது. இது பார்த்திங்கன்னா இந்த அவியல் குழம்பு வந்து எனக்கு பண்ணது, பசங்களுக்கு இது கிடையாது. அவங்களுக்கும் இது பிடிக்கும் தான். ஆனால் வந்து மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். நான் மீன் குழம்பு சாப்பிடக்கூடாது, அதனால தான் அவியல் குழம்பு வச்சுருக்கிறேன்.
மீன் குழம்பு சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, புளிப்பு காரம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து இந்த மாதிரி எனக்கு குழம்பு வச்சுக்கிட்டு பசங்களுக்கு வீட்டில் எல்லாருக்கும் வந்து அப்புறம் நான் அந்த மாதிரி புளிக்குழம்பு மாதிரி வைப்போம்ல, புளி ஊற்றி அந்த மீன் குழம்பு வச்சுருக்கேன். அந்த இது எப்படி வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வரமிளகா வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துக்குங்க. வரமிளகானா பட்டை மிளகா, காஞ்ச மிளகா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதை வந்து நம்ம நல்லா எண்ணெயில் வறுத்துக்கிட்டு தக்காளி, வெங்காயம், அப்புறம் அந்த வறுத்து வச்சுருக்கோம்ல மிளகா, அதை வந்து உடச்சி அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு வந்து ரிவர்ஸில் பல்ஸ் மோடில் வந்து ஒரு 2 ட்ரிப் அடித்து கொர கொரன்னு எடுத்துக்குங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா வந்து நெருப்பில் தான் சுட்டு கையால் சுட்டு பிணைஞ்சி குழம்பு வைப்பாங்க. இப்போல்லாம் யார் அப்படிலாம் பண்ணுறது? அதனால் மிக்சி இருக்கவே இருக்குது, மிக்சியில் அடித்து எடுத்துக்குங்க. அதில் வந்து அந்த மீனுக்கு தேவையான அளவு புளியை கரைச்சி அந்த நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல அதில் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக 2-3 வெங்காயம், அப்புறம் வந்து அதுக்காக நான் கத்திரிக்காய் எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, எண்ணெய் கொஞ்சமாக தான் விடணும், இந்த குழம்புக்கு எண்ணெயோட தேவையில்லை. கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயம் கத்திரிக்காயும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறத எடுத்து சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றிக்கங்க. எவ்வளோ மீன் எடுக்கிறோமோ அந்த மீன் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டு ஒரு 4-5 பூடு பல்லையும் தட்டி போட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நகர மீன் அதுலேயும் கொஞ்சம் எடுத்து பொரித்து கொடுத்துட்டேன். ஏன்னா அங்கே ஏற்கனவே நம்ம வந்து காரல் மீன் பொரிச்சிருக்கோம். காரல் மீன் பாதி பேர் சாப்பிடுவாங்க, பாதி பேர் சாப்பிட மாட்டாங்க. அது பொரிக்கிறதே இல்லை. பசங்களில் பொண்ணு பார்த்திங்கன்னா குழம்புல போட்ட மீன் எதுவுமே சாப்பிட மாட்டா. அதனால் என்ன மீன் வாங்கினாலும் அவளுக்காக நான் பொரிச்சு வச்சுருக்கிறது. எல்லா மீனும் சாப்பிட மாட்டா, குறிப்பிட்ட ஒரு 3-4 மீன் தான் சாப்பிடுவாள். அதனால் அவளுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.